உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகள் மாறினாலும், நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மாறினாலும், தேவன் நமக்கு மாறாதவராய் இருக்கிறார். அவருடைய அன்பு, அவருடைய தயவு, இரக்கம், விடுதலை, அவர் சமாதானம், அவருடைய மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், அவர் சொன்ன வார்த்தைகள் எதுவும் மாறாது. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதில்லை என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத கர்த்தராய் இந்த காலவெளியிலே நம்மை சந்திக்கிறார், உங்களை சந்திக்கிறார். அவர் கைவிட மாட்டார். உங்களை, பிள்ளைகளை, குடும்பத்தை, உங்கள் காரியங்களை, தேவனுக்கு நீங்கள் என்னென்ன காரியத்திலே ஒப்பு கொடுத்தீர்களோ அது எல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கைவிட மாட்டார். கைவிடப்பட்டு போன சூழ்நிலைகள் இருந்தாலும் அவர் உங்களை கைவிட மாட்டார். கவலைப்படாதிருங்கள். யாக்கோபு எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய குடும்பத்திலே ஒரு இக்கட்டான சூழ்நிலை மத்தியில் நம்முடைய சகோதரனுக்கு பயந்து அவன் வீட்டை விட்டு வெளியே வருகிறான். அவன் பெயெர்செபா வனாந்தரத்திலே கடந்து வந்த பொழுது ஆரானுக்கு போவதற்கு அவன் பிரயாணம் பண்ணும் பொழுது ஒரு இடத்திலே வந்தவுடனே அந்த வனாந்தரமான அந்த தனிமையான இடத்துல ஒரு கல்லை எடுத்து தலையின் கீழ் வைத்து படுக்கிறான். சொப்பனத்திலே தேவன் தோன்றி அவனுக்கு தீர்க்கங்களை அவர் சொல்லி வாக்கு பண்ணுகிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணின பின்பு அவர் சொல்லுகிறார், நான் இதை சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதில்லை. அல்லேலூயா. இருபது ஆண்டுகள் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறி ஆண்டவர் அந்த இருபது ஆண்டுகளும் அவனை காத்து நடத்தி அவனை பெரிய ஜாதியாக்கி சொன்னதை செய்யுமளவும் கைவிடாமல் அவன் சந்ததியை ஆசீர்வதித்தார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில கூட கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயம் உங்களுக்கு அவர் செய்து முடிப்பார். ஆமென், அல்லேலூயா. ஒன்றும் அவருடைய வார்த்தைகள் தரையில விழுந்து போவதில்லை. காரணம், அவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அதை நிறைவேற்றவும் வல்லவராக இருக்கிறார். சூழ்நிலைகள் மாறலாம், பிரச்சனைகள் அதிகமாகலாம். இன்றைக்கு கூட நீங்கள் மனம் சோர்ந்திருக்கலாம். ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கும் உங்க வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாமல் விரோதமான அநேக காரியங்கள் இருக்கலாம். பிசாசின் போராட்டம் இருக்கலாம், பற்றாக்குறைகள், தடைகள், இன்னைக்கு நிறைய இருக்கலாம். வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரச்சனை, எல்லா சூழ்நிலையும் கவலைப்படாதிருங்கள். அது ஒருவேளை வனாந்தரமா இருக்கலாம். கல்லை எடுத்து தலைக்குள்ள வைத்து ஒரு திக்கற்ற சூழ்நிலை போல நீங்கள் காணப்படலாம். ஆனாலும் உங்களுக்கு மேலாய் ஒரு தீர்க்க தரிசனம் வருகிறது. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். உங்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். உங்களை பெரிய ஜாதியாக்குவார். உங்களை பலுக பண்ணி பெருக பண்ணி உங்களை சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் உங்களுக்கு எத்தனை வருஷம் எத்தனை போராட்டம் இருந்தாலும் அவர் இதுவரை கைவிடாதவர் இனி கைவிட மாட்டார். நம்பிக்கையாயிருங்கள். யாக்கோபை போல ஆண்டவருக்காக வைராக்கியமா நில்லுங்கள். யாக்கோபு அதே போல திரும்பி வந்து கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி ஆராதித்தான். நீங்களும் கர்த்தரை தேடுங்கள். கர்த்தருக்குள்ளாக நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுங்கள். குடும்பத்தை ஒப்பு கொடுங்கள். கர்த்தரை நம்பியிருங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, சொன்னதை செய்யுமளவும் கைவிடாத கர்த்தாவே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த வனாந்தரம் இருந்தாலும் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையை சுற்றிலும் ஒரு இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கை போல இருந்தாலும் ஆண்டவரே, பிரச்சனைகள் சூழ்ந்திருந்தாலும், வேதனைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், பாடுகள் சூழ்ந்திருந்தாலும் ஆண்டவரே, அன்றைக்கு ஆண்டவரே கல்லை எடுத்து தலையின் கீழ் வைத்து படுத்திருந்தவனுக்கு ஆண்டவரே ஒரு சொப்பனத்தில் நீர் பேசினது போல இப்பொழுது நீர் தாமே பேசியிருக்கிறீரப்பா. உம்முடைய வார்த்தைகள் வந்திருக்கிறது, தீர்க்க தரிசனங்கள் வந்திருக்கிறது. ஒவ்வொருவரோடு நீர் பேசியிருக்கிறீர். இந்த நாளிலிருந்து கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் என்று விசுவாசித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் வேலை சம்பாத்தியங்களில் இருக்கிற எல்லா வனாந்தரம் மாறட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் தடைகள் நீங்கட்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை கொண்டு வருவீராக. வியாதி படுக்கை மாறட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும். எந்த விதத்திலும் சத்துரு கொண்டு வருகிற யுத்தங்கள் ஓய்ந்திருக்கட்டும். பிள்ளைகளுக்கு வேண்டிய நன்மைகளை கொடுத்து நீர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காணப்பட உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்களை அவர் கைவிட மாட்டார்.